சர்வதேச பிறையை சரிகாணக்கூடிய சகோதரர்களால் பிரதானமாக பிரதான ஆதாரம் வைக்கக்கூடிய ஹதீஸ் தான் பிரயாண கூட்ட ஹதீஸ். குறித்த ஹதீஸ் சம்பந்தமாக எனக்கு சில கேள்வி இருக்குது.
ம். ம்.
குறித்த ஹதீஸ் சம்பந்தமாக குறித்த ஹதீஸ் சம்பந்தமாக விளக்கும் போது ஹதீஸ்ல எப்படி வருகிறதா வருகிறதா சொல்லி போட்டு நீங்க சொல்றீங்க.
ம். ம்.
சாட்சியம் சொல்ல வந்த பிரயாண கூட்டத்தினர் நோன்பு வைத்திருந்ததாக ஹதீஸ்ல வருவதாக சொல்றீங்க.
ம்.
குறித்த ஹதீஸ்ல பிரயாண கூட்டத்தினர் நோன்பு வைத்திருக்கிறதாக வர அந்த அரபு வார்த்தையை குறிப்பிட்டு மொழிபெயர்ப்பை சொல்லுமாறு கேட்டுக்கொள்கிறேன்.
ம். ம்.
அடுத்ததாக குறித்த ஹதீஸ்ல பிரயாண கூட்டத்தினர் சாட்சியம் சொன்னாங்க என்கிற அந்த ஹதீஸ்ல மைய கருத்தை நீங்க மொழிபெயர்க்காம விட்டு விட்டதாக பரவலாக பல்வேறு குற்றச்சாட்டு வைக்கப்படுது.
ம். ம். ம்.
எனவே அது சாட்சியம் சாட்சியம் சொன்னாங்கிற வாசம் வருதா இல்லையா அதை சொல்லுங்க. ஹதீஸ் தொடர்பான அடுத்த கேள்வி,
ம். ம்.
கிராஸ் அறிவிக்கக்கூடிய இரண்டு கிராமவாசிகள செய்தியில மக்களுக்கு கட்டளையிட்டார்கள் என்று தெளிவாக வந்துள்ளதால் குறித்த செய்தி ஒட்டுமொத்த மக்களையும் கட்டுப்படுத்தும் என்றும், மாறாக பிரயாண கூட்டத்தினர் செய்தியில அமரகம் என்று வந்துள்ளதால் அது ஒட்டுமொத்த மக்களையும் கட்டுப்படுத்தாது, பிரயாண கூட்டத்தை மாத்திரம்தான் கட்டுப்படுத்தும் என்று சொல்றீங்க.
ம். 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 ம்.
ஆனா அக்கரைப்பற்று அன்சார் மௌலவி அவர்கள் இப்னு அபி ஷைபா, முசன்னப் இப்னு அப்துல் ரசாக் போன்ற நபிமொழி கிரந்தங்கள்ல மக்களுக்கு கட்டளையிட்டார்கள் என்று நேரடியாக வந்துள்ளதாக குறிப்பிடுறாங்க.
ம். ம். ம்.
எனவே மக்களுக்கு கட்டளையிட்டார்கள் என்ற செய்தி வந்துள்ளதா இல்லையா?
ம்.
மேலும் அதை சிலர் ஷாதன் சொல், மக்களுக்கு என்று வந்துள்ள அறிவிப்பை சில அறிஞர்கள் ஷாதன் சொல்றாங்களா, ஷாதன் சொல்றது வந்து அறியாமை என்று சொல்றாங்க.
ம்.
இது குறித்து விளக்குங்க.
ம்.
அதோட கடைசியாக இந்த பிரயாண கூட்டத்தினர் வந்து நோம்போட வந்தாங்க, நோம்போட வந்து ரசூலுல்லாஹ் மார்க்க தீர்ப்பு கேட்க வந்தாங்க என்ற மாதிரி சொல்றீங்க.
ம்.
ஆனா ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, பிறையை பார்த்து நோன்பு வையுங்கள், பிறையை பார்த்து நோன்பு விடுங்கள் சொல்றாங்க.
ம். ம்.
எனவே பிறையை பார்த்து நோன்பு வையுங்கள், பிறையை பார்த்து நோன்பு விடுங்கள் என்கிற நபிமொழியில முற்பகுதி அறிஞ்சவங்க பிறையை பார்த்தா நோன்பு விடணுங்கிறது அறியாமலா வந்தாங்க என்று விளங்கப்படுத்துங்க.
ம். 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 அதாவது இந்த பிறை பார்த்தல் சம்பந்தமாக இந்த உலகமெல்லாம் ஒரு பிறை பார்க்கிற தகவல் கிடைக்குமேயானால் அது உலகத்தை எல்லாம் கட்டுப்படுத்தும் என்கிற கொள்கையில உள்ள ஒரு மௌலவி சில வாதங்களை எடுத்து வைத்து தன்னுடைய கூற்றை நியாயப்படுத்தி இருக்கிறார் என்று இந்த சகோதரர் கேள்வி மூலமா சொல்லியிருக்கிறார்கள். இதுல ஹதீஸ்னா என்ன, ஹதீஸ் கலைன்னா என்ன, சாதுண்டா என்ன, அந்த எந்த ஒரு அடிப்படை அறிவும் இல்லாத வகையில அவர் வந்து ஏதோ ஹதீஸ் கலையில ஒரு மேதை மாதிரி பேசுறாரு. அதை படிச்சு பாரு, அந்த அந்த கேசட்டை கேட்கும் பொழுதுதான் இப்படி கூட ஒரு விவரமற்றவர்கள் ஒரு மார்க்க அறிஞர்களா இருப்பார்களா, இப்படி கூட இருட்டடிப்பு செய்வார்களா, இப்படி கூட ஒரு ஹதீசுடைய விதிகளை எல்லாம் உளறி மாத்தி மாத்தி சொல்வார்களான்னு நினைக்கிற அளவுக்கு தான் அவருடைய எல்லா வாதங்களுமே அமைந்திருக்கிறது. அப்ப என்ன சுருக்கமா இது இதுக்கும் கூட இன்ஷா அல்லாஹ் உங்களுக்கு வந்து நம்ம நாசர் அப்பாஸ் அவர்களும் அழகான முறையில் அந்த அதுக்கு பதில் தயார் பண்ணி அங்கிருந்து அனுப்பி வைத்திருக்கிறார்கள். ஒவ்வொரு வகையிலையும் அவர் என்னென்னலாம் சொல்லியிருக்கிறாரு, அது எப்படியெல்லாம் அறியாமையை வெளிப்படுத்துகிறார் என்பதையெல்லாம் தெல்ல தெளிவாக உங்களுக்கு வந்து அது தனி சீடியாக வந்துருச்சு. அதனால உங்களுக்கு அதுல விரிவா தெரிஞ்சுக்கிறீங்க. ஷார்ட்டா சொல்றதா இருந்தா என்னன்னு கேட்டா, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க காலத்துல வெளியூர்ல இருந்து ஒரு வாகன கூட்டம் வந்தார்கள்.
வந்த உடனே அப்ப என்ன செய்யறாங்கன்னா, நாங்க நேற்று பிறைய பார்த்தோம் அப்படின்னு சொல்றாங்க. அப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செய்யறாங்கன்னு கேட்டா, அவர்களுக்கு வந்து நீங்க நோன்பு விட்டுருங்கன்னு கட்டளையிட்டு அவங்க ஊருக்கு போய் பெருநாளை கொண்டாட, அடுத்த நாள் போய் பெருநாள் கொண்டாடுங்க என்று சொன்னதாக ஒரு செய்தியை நம்ம அடிப்படையாக வைத்து ரசூலுல்லாஹ் ஏத்துக்கிறல, வெளியூர்ல இருந்து வந்த தகவல், தூரத்திலிருந்து வந்த தகவலை ஏற்றுக்கொள்ளவில்லை என்று நம்ம வாதிட்டு இருக்கிறோம். இந்த வாதத்தை ஏதோ குருட்டாம்போக்குல மேலோட்டமாலாம் வாதிக்கவில்லை. இதுக்குரிய காரண காரியங்களோட அன்றைக்கு அல்முபீன் பத்திரிகையில இது அந்த ஹதீஸ்ல உள்ள என்னென்ன கேள்விகள்லாம் வருகிறது என்பதெல்லாம் விளக்கி தெளிவுபடுத்தியிருக்கிறோம். அதே மாதிரி பிறை ஓர் விளக்கம் என்கிற அந்த புத்தகத்திலையும் இது சம்பந்தமான விஷயங்கள்லாம் விளக்கி இருக்கிறோம். சுருக்கமா சொல்வதாக இருந்தால், அந்த கட்டளையிட்டார்கள் இல்லையா, அதுல ஹதீஸை எப்படி வருதுண்டா, நாங்கள் நோன்பாளிகளாக இருந்தோம், மதீனாவாசிகள் சொல்றாங்க, நாங்கள் அஸ்பகனா சியாமன், நாங்கள் நோன்பாளிகளாக இருந்தோம். அப்ப வாகன கூட்டம் வந்தார்கள், அவர்கள் வந்து பிறை பார்த்ததா சொன்னார்கள். சாட்சி சொன்னா என்ன, சொன்னா என்ன, அது ஒரு பெரிய மேட்டர்லாம், இருட்டடிப்பே கிடையாது. சாட்சி சொல், சாட்சிங்கிற வார்த்தையை சொன்னா என்ன, சாட்சியே இல்லாம சும்மா வந்து சொன்னா என்ன, அதை ஏத்துக்கிற மாட்டாங்களா? இது வந்து அறியாமையில இந்த வாதம் கூட சொல்றாங்க, சாட்சி சொன்னார்கள் இருக்கிறது. இப்ப நம்மளே வர்றோம், ஒரு பிறைய பார்த்துட்டு போய் ஒருத்தர் போய் சொல்றோம், டவுன் காஜி இருப்பாரு அல்லது ஜமாத்துல் உலமா தலைவர் இருப்பாரு, நான் பிறை பார்த்துட்டேன்னு சொல்றோம். பிறை பார்த்ததாக சாட்சி சொல்கிறேன்னு சொன்னா தான் ஏத்துக்கிறார் அவரு. சாட்சிங்கிற சும்மா சொன்னாலும் சாட்சி தான் அது. பிறை பார்த்ததாக சொன்னாலே என்னதான் அர்த்தம்? சாட்சி சொன்னார்கள் தான் அர்த்தம். சாட்சிங்கிறது இருட்டடிப்பு செய்து விட்டார்கள், சாட்சி சொன்னார்கள் வச்சுக்கிறோம், அதனால என்ன என்ன வந்துரு சட்டம்? சாட்சியே சொன்னாங்க, சொன்னவன ரசூல்லா ஏத்துக்கிட்டாங்களா? ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஏத்துக்கிட்டாங்களாங்கிறதான் டாபிக்கே தவிர சொன்னவங்க சாட்சி சொன்னாங்களாங்கிற டாபிக்கே கிடையாது. அவங்க பெற பார்த்ததா வந்து சொன்னாங்க, அல்ல உங்க சொல்லப்படி சாட்சியே சொன்னாங்க. ரசூல் ஸல்லல்லாஹு என்ன பண்ணிட்டாங்க, அவர்களுக்கு கட்டளை, நாங்கள் நோம்பாளியா இருக்கிறோம் ஆரம்பிக்குது ஹதீஸ், அவர்களுக்கு கட்டளையிட்டார்கள், அவர்களை போக சொன்னார்கள் வருது. நாங்கள் ஆரம்பிச்சா எங்களுக்கு தானே வரணும், அப்படி ஹதீஸ்ல வரல. அப்ப நம்ம என்ன செய்யறோம்னு கேட்டா, அந்த ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த பிறை பார்த்த தகவலை ஏற்றுக்கொள்ளும் பொழுது உள்ளூர் வாசிகளுக்கு அதை கட்டுப்படுத்தாமல் பார்த்து விட்டு வந்த வெளியூர் வாசிகளுக்கு உரிய சட்டமாகத்தான் ஆக்கினார்கள். அமரன் நாசன் வரக்கூடியது பல வகையில சாதாக இருக்கிறது. அது வந்து அறிவிப்பாளர் வரிசையில வந்து உன்னோடக்கு ஒன்னு அவர் சொல்லி என்ன செய்யறாரு, அது வந்து இது கரெக்டானது குசைமோ சோபானு என்னமோ சொல்றாரு. அதுலயும் அவருடைய அறியாமை எப்படியெல்லாம் வெளிப்படுது என்பதெல்லாம் உங்களுக்கு என்ன செய்வீங்க, ஆதாரத்தில் அறிந்து கொள்வீர்கள். இப்ப சுருக்கமா நீங்க விளங்கிக் கொள்ள வேண்டிய என்னன்னு கேட்டா, அது மக்கள் அனைவருக்கும் கட்டளையிட்டார்கள் என்பது சாது, அது பலவீனமான கருத்து அறிவிப்பு. அதே நேரத்தில் வந்து வந்தாங்களே சாட்சி சொல்றதுக்கு அவங்களுக்கு தான் கட்டளையிட்டார்கள், இதுதான் கரெக்டான கருத்து. அந்த அறிவிப்பாளர் டீட்டெயில் எல்லாம் போனா மற்ற கேள்விகளுக்கு உங்களுக்கு டைம் இல்லாம போயிடும். அதுல இரண்டு நாள்ல வெளியிடுறதுனால ஆதாரத்தோட உங்களுக்கு அந்த கிளிப்பையும் கூட வெளியிடுறதுனால அதுதான் உங்களுக்கு அதிகமான தெளிவை தரும். அவர் சொன்ன வாசகத்தையும் போட்டு அதுக்கு வரிக்கு வரி பதில் கொடுக்குற மாதிரி நீங்க பார்த்தா தான் அது உங்களுக்கு அதிக பயனுள்ளதா இருக்கும். ரைட்டா?
அடுத்து என்னன்னு கேட்டா, பிறை பார்த்ததாக வந்து நோன்பு, பிறை பார்த்து நோன்பு வச்சிருக்கிறாங்க. அடுத்த பிறை பார்த்தும் நோன்பு விட்டுற வேண்டியதானே, நோன்பு வைத்துக் கொண்டே அந்த வாகன கூட்டம் வருமா என்றெல்லாம் கேட்கிறாங்க. ரசூல் இதுக்கும் பதில் சொல்லியிருக்கிறாங்க. இதுக்கு அந்த உங்களுக்கு அந்த வீடியோ கிளிப்பில் வருது. சுருக்கமாக சொல்வதாக இருந்தால், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த ஆரம்ப காலங்கள்ல எல்லாம் பிறை பார்த்து நோன்பு வைக்கிறதுங்கிற அந்த பழக்கம் இல்லை. முப்பது நாளை கணக்கு பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. முப்பது நாள் ஆனா தான் என்ன செய்வாங்க, மாசம் முடியுதுன்னு நினைக்குவாங்க. இதுதான் அந்த மக்களுடைய பழக்கமாக இருந்தது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு மாதம் மனைவியோட சேரமாட்டோம்னு சத்தியம் பண்ணி, ஈலான்னு சொல்லி இதுக்கு பேரு என்று சத்தியம் பண்ணி இருந்தார்கள். ஒரு மேலே போய் தங்கி கொண்டார்கள். ஒரு மாதம் இருபத்தி ஒன்பது நாள் ஆனோன்னு இறங்குறாங்க. அப்ப சஹாபாக்கள் என்ன கேட்கறாங்க, அழைத்த சஹரன், நீங்க ஒரு மாதம் சொன்னீங்களே இருபத்தி ஒன்பதுல இறங்குறீங்களே. அப்ப ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, இல்ல ஆறு மாசங்கிற இருபத்தி ஒன்பது உண்டு. அப்ப அப்ப அந்த மக்கள் என்ன விளங்கி வச்சிருக்கிறாங்க, முப்பது நாள் வந்தா தான் மாதம் நினைக்கிறாங்க. அப்ப இந்த பிறை பார்த்து நோன்பு வச்சுட்டு வர்ற மக்கள் பாக்குறாங்க, இருபத்தி ஒன்பது தான் முடிஞ்சிருக்கு, பிறைய பார்த்துட்டாங்க, முப்பது ஆவலையே டவுட் வருது அவங்களுக்கு. அந்த காலத்துல இந்த ரசூலுல்லாஹ் வந்து பிறை பார்த்து வையுங்கள், பிறை பார்த்து விடுங்கள்ங்கிறத தெளிவுபடுத்துறதுக்கு முன்னாடி வரைக்கும் அந்த மக்களுடைய நம்பிக்கை எப்படின்னா, முப்பது வந்தா தான் மார்க்கத்தை பூர்த்தியாக்குதல்னு இருந்தாங்க. அப்ப முப்பது ஆவலையே நம்ம பிறை வேற பார்த்துட்டோமே, ரசூலுல்லாஹ்ட்ட போய் விளக்கம் கேட்கமே என்பதற்காக என்ன செய்யறாங்க, முப்பதுக்கு முந்தி வந்ததுனால மாசம்தான் முப்பது தான் என்று அந்த மக்கள் விளங்கி இருந்தார்கள் என்ற காரணம். அதுக்கு நிறைய ஆதாரம் இருக்குது. சஹாபாக்கள்கிட்ட என்ன செய்வாங்க, ரசூலுல்லாஹ் சின்ன பிள்ளைக்கு விளக்குற மாதிரி விளக்குவாங்க, விரல காட்டி காட்டி அஷ்ஹூர் ஹாக்கதா ஹாக்கதான்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் என்ன செய்வாங்க, இருபத்தி ஒன்பதையும் காட்டுவாங்க, முப்பதையும் காட்டுவாங்க, மூணு ரெண்டு விதமாகவும் காட்டுவாங்க. இப்படியும் இருக்கலாம் அப்படியும் இருக்கலாம். இதெல்லாம் விளக்கி சொன்ன பிறகுதான் அந்த மக்களுக்கு இந்த பிறை பார்த்து வைக்கணும், பிறை பார்த்து விடணும் என்ற நாலேஜ் எல்லாம் அவங்க மூலமா கிடைக்கப்படுகிறது. அதனால இந்த சஹாபாக்கள் அப்படி வந்தாங்கிறதுல நம்ம டவுட் வர தேவையில்லை. ஹதீஸ்ல அப்படி இருக்குது. அவங்க நோன்பு வைத்து நோன்பை அவங்களை விட சொன்னாங்கன்னு சொன்னாலேயே நோன்பு வைத்துக் கொண்டு வந்தார்கள் அதுல இருக்கிறது. அப்ப இருக்கிறதுக்கு விளக்கம் கொடுக்கணுமே தவிர நம்ம நமக்கு மனசுக்கு ஒத்துக்கலைங்கிறதுக்காக வேண்டிய ஹதீஸையே மறுத்துடக்கூடாது. அப்ப அந்த ஹதீஸ்ல என்ன இருக்கு, நோன்பு வைத்துக் கொண்டு வந்தார்கள் இருக்கிறதுனாலதான் நோன்பு விட சொல்றாங்க. நோன்பு விட சொன்னதுல இருந்தே நோன்பு வைத்திருந்தார்கள் என்று தான் விளங்கிக் கொள்ள வேண்டும். இது சம்பந்தமாகவும் டீப்பான விஷயமா இருக்கிறதுனால உங்களுக்கு அவங்களுடைய கிளிப்பிங்கை போட்டு உங்களுக்கு அந்த பதில விரிவா தெரிஞ்சுக்கிறங்க.